வணக்கம் நண்பர்களே. வெற்றி படிக்கட்டுகளில் நம்ம இன்றைக்கி பேச போகிற தகவல் என்ன அப்படின்னா, போட்டியாளர்களுடன் இணைந்து போட்டி போடணும். இது எப்படி ஒரு கதை வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு நினைக்கலாம். ஒரு ஓட்ட போட்டி இருக்குன்னா ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலம் 3 பதக்கத்தோடு முடிஞ்சிடும். ஆனால் இந்த போட்டித் தேர்வில் பார்த்தீங்கன்னா நிறைய தேர்வுகளில் ஆயிரக்கணக்கான போஸ்ட் இருக்குது. இன்னும் சில தேர்வில் நூற்றுக்கணக்கான வேலைகள் இருக்குது. இன்னும் சிலதில் 10-15 போஸ்ட்டாக இருக்குது. அப்போ நம்ம எப்படி குழுவாக படித்தோமோ அதே மாதிரி நன்றாக படிக்கக்கூடிய ஒரு ஆட்கள் யாராவது உங்களுடைய டீமில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய இணைத்து நீங்கள் சேர்ந்து படிக்கணும். எப்படி இணைத்து சேர்ந்து படிக்கிறது அப்படின்னா, நீங்கள் இந்த கிளாஸில் ஆரம்பிக்கையில் ஃபஸ்ட்டு நமக்கு தெரியாது என்ன டீம் நம்ம இது ஃபார்ம் ஆகும், நம்ம என்ன மாதிரி ரூமில் எடுப்போம் அப்படின்லாம் தெரியாது. ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பசங்க ரீஃபார்ம் ஆவாங்க, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி போவாங்க. அப்போ வந்து இந்த சிமிலர் லைக்கிங் டிஸ்லைக்கிங் இதெல்லாம் இருக்கு இல்லைங்க பார்த்தீங்களா, இதை கணக்கு பண்ணி இந்த டீம் டீமாக மக்கள் வந்து சேருவாங்க. பசங்களாக இருந்தாலும் சரி, பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் சேருவாங்க. அப்போ ஒருத்தர் நல்ல போட்டியில் இருக்கிற மாதிரி இருக்கிறாரு, உங்களோட கெமிஸ்ட்ரி ஒத்து வர்ற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். போட்டியில் நீங்கள் வந்து சேர்ந்து ஒரே லெவலில் உள்ள ஆள் சேர்ந்து படிக்க முடியும். நான் சொல்லியிருக்கேன் இது மாரத்தான் போட்டின்னு பல எபிசோடுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். ஆனால் மாரத்தான் போட்டியிலையும் பல அவார்டு கொடுப்பாங்க. அதாவது ஃபஸ்ட்டு செகண்ட் கொடுப்பாங்க, தேர்டு கொடுப்பாங்க, ஒரு குறிப்பிட்ட மக்கள் வரைக்கும் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதை மாதிரி நமக்கு மட்டும் இல்லை, நம்ம கூட வரவங்க அடுத்தது ரெண்டாவது மூணாவது யார் என்ன ரேங்க் வந்தாலும் சரி எல்லாருக்குமே வந்து அந்த வேலை கிடைக்க போகுது. ஒரு விஷயம், இப்போ சிவில் சர்வீஸாக இருந்தால் ஐஏஎஸ்ஆர் 100 180 போஸ்ட் இருக்குது. அப்போ நீங்கள் உங்களுடைய சக போட்டியாளரோடு நீங்கள் சேர்ந்து போட்டியிடுறதுனால ரெண்டு பேருக்குமே எந்த குறையும் இல்லை, ரெண்டு பேருக்குமே நல்ல ஒரு போஸ்ட் வரப்போகுது. அப்போ இந்த போட்டியாளரும் அட்ஜஸ்ட் பண்ணி அவங்கள்ட்ட நல்ல விஷயங்கள் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்து அதே மாதிரி நம்மகிட்ட இருக்க விஷயத்தை அவங்கள்ட்ட ஷேர் பண்ணி சேர்ந்து படிக்க முடியும். இப்போ இந்த இது எப்படின்னா, ஒரே ஒருத்தர் ஒரு கயிறு இழுத்தானா கயிறு இதாகாது, ஒரு பொருளை இழுக்க முடியாது. இப்போ ரெண்டு பேர் சேர்ந்து இழுத்தீங்கன்னா அது மூவ் ஆயிரும். அதே மாதிரி ரெண்டு பேர் நல்லா படிக்க, ஒரு மாணவனோ ஒரு மாணவியோ ரெண்டு பேர் சேர்ந்து படிக்கல என்ன ஆகும்னா, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு போட்டிக்கு நினைக்கிறீங்க, ஒரு தேர்வு நடக்குது, ஒரு 10 ரேங்குள்ள நீங்கள் ரெண்டு பேர் வாரீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவர் ஏன் அந்த ரேங்க்குள்ளே வராரு, நீங்கள் ஏன் அந்த ரேங்க்குள்ளே வரீங்கன்னு ஒரு அனலைஸ் பண்ண முடியும். நீங்கள் ஃப்ரெண்டாக இருந்தீங்கன்னா மட்டும்தான். அப்படி இல்லைன்னா என்ன நடக்கும், அவர் என்ன பண்ணார் என்ன தப்பு பண்ணாருன்னு யாருக்குமே தெரியாது. பட் இப்போ ஒரு போட்டித் தேர்வுன்னு வந்த பிறகு நமக்கு போயிட்டு நீங்கள் ஒரு ஸ்கூல் லெவல் மாதிரியோ ஒரு காலேஜ் லெவல் மாதிரி இப்படி மார்க் போச்சே அப்படிலாம் கேட்க போகிறது கிடையாது. நம்ம எல்லாம் ஒரு மெச்சூர்டு பர்சன், எல்லாருமே 22 23 வயசுக்கு மேலே தான் போட்டித் தேர்வுக்கெலாம் வராங்க. அந்த மெச்சூரிட்டி வந்த பிறகு நம்ம வந்து சில விஷயங்களை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நான் ஏற்கனவே குழுவாக படிக்கிறது சொல்லியிருக்கேன். அந்த குழுவாக படிக்கிறதுக்கும் இந்த இணைந்து படிக்கிறது நிறைய வித்தியாசம் இருக்குது. அது குழு வந்து எல்லாரும் சேர்ந்து படிக்கிறது, அதை யார் யார் நீங்கள் இருக்கீங்களோ ஒரு குரூப்பாக சேர்ந்து படிக்கிறது. ஆனால் இது சக போட்டியாளருங்கிறது வந்து உங்கள் அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு டாப் லெவலில் உள்ள ஆள். நீங்கள் நினைக்கிறீங்க எனக்கு இவர் தான் போட்டியாளர் நினைக்கிறேன், அவர் கூட நீங்கள் இணைந்து செயல்படணும். எனவே இந்த எபிசோடில் முக்கியமான விஷயம், உங்கள் லெவலுக்கு இருக்க போட்டியாளரை உங்களுடைய ஈக்குவல் டேர்முக்கு கணக்கு பண்ணி அவர் கூட நீங்கள் ஓடணும், அவர் கூட ஜெயிக்கணும், அவர் கூட நீங்கள் பயணிக்கணும். எனவே போட்டித் தேர்வுகளுடைய நெளிவு சுழிவுகள், இந்த விஷயத்தில் மட்டும்தான் தெரியும். ஒரே மாதிரியான டாப்பர்ஸ் இந்த டிஸ்கஸ், அந்த ஒரே மாதிரி இருக்கக்கூடியவங்க வந்து ஒருமித்து பயணிக்கும் பொழுது they do a double victory, they learn and earn things. எனவே போட்டியாளருடன் ஒருமித்து கருத்து பரிமாற்றம் கொண்டு போட்டி, மறுபடியும் சொல்கிறேன், போட்டி பொறாமை அல்ல, போட்டியாளரை போட்டியாளராகவே மதித்து படிக்கிறது. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சில நேரங்களில் வந்து போட்டியாளர்களே இல்லைன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கை சலிச்சிடும். அதனால் போட்டியாளர் கண்டிப்பாக வேணும். நம்ம யாரை டார்கெட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு போட்டியாளர் வேணும். போட்டியாளரே இல்லாமல் ஒரு கிரவுண்டில் ஒருத்தர் ஓடுனானா நோ யூஸ். ஸோ உங்களுக்கு ஈக்குவலான ஒரு போட்டியாளரை இந்த டாப்பர்ஸ், நான் வந்து டாப் 10ல் வருவேன் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அதில் டாப் 100க்கு வருவேன்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு இன்ஸ்டியூட்டில் படிக்கல நீங்கள் வந்து டாப் ரேங்க் வாங்குவீங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் நீங்கள் டீமாக இணைந்து ஒன்றாக படித்து ஒன்றாக தேர்ச்சி பெற வாழ்த்துக்கள். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.